இலங்கையின் அதிபர் ரணில் விக்ரமசிங்கே தொடங்கி அந்நாட்டின் பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர்கள், அரசியல் பிரபலங்கள் என பலரையும் அஜித் தோவல் சந்தித்தார். இலங்கை 2018 துணை தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக ரவி பணிபுரிந்த பொழுது தேசிய பாதுகாப்பு கொள்கையை அஜித் தோவலும் RN Ravi அவர்களும் இருவரும் தான் வடிவமைத்தனர். கும்பகோணம் ராமலிங்கம் கொலை வழக்கு தொடங்கி கோயம்புத்தூர் குண்டுவெடிப்பு வரை தோவலுக்கு விவரித்தார் ஆளுநர் ரவி. தொடர்ச்சியாக தமிழகத்தைச் சேர்ந்த மீனவர்கள் இலங்கை கடற்படையால் அவ்வப்பொழுது கைது செய்யப்படுவது குறித்தும் தாக்குதல் நடைபெறுவது குறித்தும் அஜித் தோவலுக்கு RN Ravi எடுத்துரைத்தார். ரெண்டு பேருக்கும் நடுவுல முக்கியமா என்ன பேசினாங்க அப்படின்னு பார்த்தா போதைப் பொருள் ஒழிப்பு தொடர்பாகத்தான். நான் இவர் பழனிசாமி வந்து முதலமைச்சர் இருக்கும்பொழுது அமெரிக்கா போயிருந்தார். அப்போ 3 லட்சம் கோடி ரூபாய்க்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இன்வெஸ்ட்மெண்ட் இதெல்லாம் நாங்க வந்து கையெழுத்து போட்டிருந்தோம். அதை வந்து திமுக கையில் எடுத்து அது 2,80,000 கோடியோ என்னமோ நாங்க கொண்டு வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி திமுக சொல்லிருக்காங்க அப்படின்னு பழனிசாமி சொல்றார். அப்பொழுது அவர் எச் ராஜா என்ன சொல்றார், தமிழகத்தில் 100% இந்து விரோத தீய அரசாங்கம் நடக்கிறது, இந்து தர்மம் சனாதனத்தை மலேரியா டெங்கு பரப்பும் கொசுவை போல அழிப்போம் என்றனர். பழனியில் நடந்தது ஆன்மீக மாநாடு இல்லை அப்படின்னு அமைச்சர் உதயநிதி பேசியிருக்கார். சரியாகத்தான் அவர் சொல்லியிருக்கார். அந்த மாநாடு இந்து விரோத மாநாடு, முருக கடவுளை வைத்து அரசியல் செய்வதை இந்துக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அப்படின்னு எச் ராஜா சொல்லியிருக்கார். குடும்பத்துடன் அமெரிக்காவிற்கு சுற்றுலா சென்றுள்ளார். அவர் சமீபத்தில் துபாயில் முதலீட்டை ஈர்க்கின்றோம் என சென்றனர். ஆனால் நம்முடைய பைசா கூட வரவில்லை. இவங்களுக்கு முதுகெலும்பு இருந்தால் வேளச்சேரியில் இந்தியும் சமஸ்கிருதமும் சொல்லிக் கொடுக்கும் முதல்வர் ஸ்டாலின் மகள் நடத்தும் பள்ளியை இழுத்து மூட முடியுமா அப்படின்னு எச் ராஜா அந்த சந்திப்பில் அவர் கூறியிருக்கார்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு Ravishankar அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம். வணக்கம் சார்.
தமிழக ஆளுநர் RN Ravi அவர்களும் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் திரு அஜித் தோவால் அவர்களும் சந்தித்து பேசியிருக்கின்றனர். இந்த சந்திப்பின் பின்னணி என்ன ஜி?
கடந்த ஆகஸ்ட் 29, 30 இந்த தேதியில நீங்க பார்த்தீங்க அப்படின்னா பன்னாட்டு ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்பதற்காக அஜித் தோவல் அவர் வந்து இலங்கைக்கு சென்றிருந்தார். இலங்கையின் அதிபர் ரணில் விக்ரமசிங்கே தொடங்கி அந்நாட்டின் பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர்கள், அரசியல் பிரபலங்கள் என பலரையும் அஜித் தோவல் சந்தித்தார். இலங்கை, இந்தியா, இலங்கை, மாலத்தீவு, மொரீஷியஸ், பங்களாதேஷ் ஆகிய நாடுகளை உள்ளடக்கிய ஒரு பாதுகாப்பு குழுவின் கூட்டத்தில் பங்கேற்றார். உளவு தகவல்களை பரிமாறிக்கொள்ளும் ஒப்பந்தத்திலும் அஜித் தோவல் இலங்கையில கையெழுத்திட்டார். இலங்கை பயணத்தை முடித்துண்டு அவர் ஆகஸ்ட் 31ஆம் தேதி சென்னை வந்தார். சென்னை வந்து அந்த இரவு ராஜபவனில் தங்கினார். அடுத்த நாள் காலையில் ஆளுநர் RN ரவியும் அஜித் தோவலும் தேசிய பாதுகாப்பு தொடர்பாக நீண்ட நேரம் விவாதித்தனர். இதுல நீங்க பார்த்தீங்க அப்படின்னா தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் அவரும் வந்து ஆர்.என். ரவியை மத்திய உளவுத்துறையில் இருவருமே ஒன்றாக பணிபுரிந்தவர்கள். 2018 துணை தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக ரவி பணிபுரிந்த பொழுது தேசிய பாதுகாப்பு கொள்கையை அஜித் தோவலும் ஆர்.என். ரவி அவர்களும் இருவரும் தான் வடிவமைத்தனர். இப்ப இன்னைக்கு ராஜ்பவன்ல அவங்க பேசும்பொழுது தமிழகத்தில் நிலுவையில் இருக்கும் NIA வழக்குகள் இதை குறித்து கேட்டறிந்தார் அஜித் தோவல். அதை தவிர கும்பகோணம் ராமலிங்கம் கொலை வழக்கு தொடங்கி கோயம்புத்தூர் குண்டுவெடிப்பு வரை தோவலுக்கு விவரித்தார் ஆளுநர் ரவி. PIF அமைப்பு தொடர்பாகவும் இருவரும் பேசினார்கள். தொடர்ச்சியாக தமிழகத்தைச் சேர்ந்த மீனவர்கள் இலங்கை கடற்படையால் அவ்வப்பொழுது கைது செய்யப்படுவது குறித்தும் தாக்குதல் நடைபெறுவது குறித்தும் அஜித் தோவலுக்கு ஆர்.என். ரவி எடுத்துரைத்தார். கடல் எல்லையை ஒட்டிய பகுதிகளில் பாதுகாப்பை பலப்படுவது குறித்தும் இருவரும் கலந்துரையாடினர். ரெண்டு பேருக்கும் நடுவுல முக்கியமா என்ன பேசினாங்க அப்படின்னு பார்த்தால் போதைப் பொருள் ஒழிப்பு தொடர்பாகத்தான். ஆளுங்கட்சியைச் சேர்ந்த முன்னாள் நிர்வாகியான ஜாஃபர் சாதிக் போதைப் பொருள் கடத்தல் புகாரில் சிக்கியிருப்பது குறித்தும் அந்த வழக்கு குறித்தும் இருவரும் விவாதித்ததாக கூறப்படுகிறது. தமிழகத்தில் போதைப் பொருள் நடமாட்டத்தை எப்படி கட்டுப்படுத்துவது என்று அஜித் தோவலும் கவர்னர் ஆளுநர் ஆர்.என். ரவியும் ஆலோசித்ததாக ராஜ்பவன் வட்டாரத்தில் வந்த செய்திகள் கூறுகின்றன. அஜித் தோவல் இவங்களுடைய இது வந்து பாதுகாப்பு விவகாரம் மட்டும்தான் பேசப்பட்டது என்றால் 2 மாதங்களுக்கு ஒரு முறை ஆளுநர் டெல்லி செல்லும் பொழுதே அது குறித்து விவாதித்திருக்கலாம். இருவரின் சந்திப்பிலும் அரசியலும் பேசப்பட்டிருக்கிறது. திமுகவின் நடவடிக்கைகள் குறித்தும் தோவலிடம் பல விஷயங்களை ஆளுநர் ரவி பகிர்ந்தளித்திருக்கிறார் என்று கூறப்படுகிறது. வங்கதேசத்தில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருப்பதால் அங்குள்ளவர்கள் சட்டவிரோதமாக இந்தியாவுக்குள் ஊடுருவி வருவதாகவும், குறிப்பாக தமிழகத்தின் கோவை மாவட்டத்தில் ஜவுளி தொழிற்சாலைகள் பணியில் சேர முயன்று வருவதாகவும் அசாம் மாநில முதல்வர் இமந்தா பிஸ்வா சர்மா தெரிவித்திருந்தார். இதை பத்தி இந்த சந்திப்பில் இவங்க டிஸ்கஸ் பண்ணதாக கூறப்படுகிறது. ஸோ இதுதான் இவங்களுக்குள்ள நடந்த ஒரு ஆலோசனை கூட்டம். இந்த ஆலோசனை கூட்டம் என்ன பேசினாங்க என்னன்னு இதை உங்களோட நான் பகிர்ந்தளித்துக் கொண்டேன். அதில் எனக்கு மகிழ்ச்சி.
பாஜகவின் மூத்த தலைவர்களில் ஒருவரான ஹெச் ராஜா சொல்கிறார், முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அரசு பணத்தில் அமெரிக்காவிற்கு சுற்றுலா சென்றிருக்கிறார் என அவர் வந்து பேசியிருக்கிறார். இந்த குற்றச்சாட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க? அமெரிக்காவுக்கு அரசு பணத்துல சுற்றுலா சென்றிருக்கிறாரா முதல்வர்?
ஸோ இதே தான் வந்து எடப்பாடி பழனிசாமி முன்னாடி சொன்னாருங்க. இதே தான் எடப்பாடி பழனிசாமி முன்னாடி சொன்னார். இவங்க தமிழ்நாட்டு இதில் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டாலின் அவர்கள் முன்னாடியே அவர் சொன்ன மாதிரி அவர் சொல்லிருக்கார், 2020, 21, 2022 அதெல்லாம் வந்து சிங்கப்பூர் போயிருக்கார், துபாய் போயிருக்கார், ஜப்பான் போயிருக்கார், ஸ்பெயின் போயிருக்கார். இங்கெல்லாம் போயிட்டு வந்து நாங்கள் முதலீடுகளை ஈட்டு கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிருக்கார். அதில் துபாய், சிங்கப்பூர்லாம் போயிருக்கிறச்சு அவங்க சொன்ன மாதிரி ஒரு 7450 கோடியோ என்னமோ இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல எங்களுக்கு ஒரு 25-30,000 பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க ஏற்பாடு செஞ்சிருக்கோம் இருக்காங்க. அதை தவிர ஸ்பெயின்லேருந்து 2-3 பெரிய கார்பரேட் கம்பெனிஸ் அண்டு சிங்கப்பூர்லேருந்து பெரிய கார்பரேட் கம்பெனி இவங்கெல்லாம் வந்து மெயினாக ஃபாக்ஸ்கான் இவங்கெல்லாம் வந்து வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க, ப்ராஜெக்ட் ஒர்க் ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனுடைய தொடர்ச்சியாகத்தான் அமெரிக்காவுக்கு 15 நாள் சுற்றுப்பயணமாக முதலீட்டாளர்களை சந்தித்து இன்வெஸ்ட்மெண்ட்டை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வருவதற்காக சென்றிருக்கேன் அப்படின்னு இவர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அவர் போன உடனே சான் பிரான்சிஸ்கோல மீட்டிங் போட்டு பேசியிருக்கார், தென் சிக்காகோலையும் மீட்டிங் போட்டு பேசியிருக்கார். எல்லாம் வாஸ்தவம் தான். ஆனால் இவங்க சொல்றது என்ன அப்படின்னா, இவர் முன்னாடி பழனிசாமி என்ன சொல்லிருந்தார் அப்படின்னா, இவர் பழனிசாமி வந்து முதலமைச்சராக இருக்கும்பொழுது அமெரிக்கா போயிருந்தார். அப்போ 3 லட்சம் ரூபாய், 3 லட்சம் கோடி, 3 லட்சம் கோடி ரூபாய்க்கு சம்பந்தமாக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இன்வெஸ்ட்மெண்ட் இதெல்லாம் நாங்கள் வந்து கையெழுத்து போட்டிருந்தோம். ஆனால் கோவிட் 2020-21 கோவிட் அந்த பேண்டமிக் வந்ததுனால ஃபர்தராக கண்டினியூ பண்ணி அதை மூலதனத்தெல்லாம் அட்ராக்ட் பண்ண முடியலை, அவங்களாலையும் வர முடியல. ஆனால் நாங்கள் எந்த அளவுக்கு அண்டர்ஸ்டாண்டிங்லாம் போட்டு அக்ரிமெண்ட்லாம் போட்டு வச்சோமோ அதை வந்து திமுக கையில் எடுத்து அது 2,80,000 கோடியோ என்னமோ நாங்கள் கொண்டு வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி திமுக சொல்லிருக்காங்க அப்படின்னு பழனிசாமி சொல்லிருக்காரு. இப்ப இன்னைக்கு இவர் என்ன சொல்லிருக்காரு எச் ராஜா அப்படின்னால், இவர் எங்க வந்து கும்பகோணத்துல மடத்து தெருவில் இந்து மக்கள் கட்சி சார்பில் விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு விநாயகர் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக பாஜக தேசிய செயற்குழு உறுப்பினர் எச் ராஜா கலந்து கொண்டார். அத்துடன் இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத், மாநில பொதுச் செயலாளர் குருமூர்த்தி, நடிகை கஸ்தூரி உள்ளிட்டோரும் கலந்து கொண்டனர். அப்பொழுது அவர் எச் ராஜா என்ன சொல்றார், தமிழகத்தில் 100% இந்து விரோத தீய அரசாங்கம் நடக்கிறது. இந்து தர்மம் சனாதனத்தை மலேரியா டெங்கு பரப்பும் கொசுவை போல அழிப்போம் என்றனர். சனாதன தர்மம் என்றால் அது இந்து மதம்தான் என்று உச்ச நீதிமன்றம் தெளிவாக சொல்லியிருக்கு. பழனியில் நடந்தது ஆன்மீக மாநாடு இல்லை அப்படின்னு அமைச்சர் உதயநிதி பேசியிருக்கார். சரியாகத்தான் அவர் சொல்லியிருக்கார். அந்த மாநாடு இந்து விரோத மாநாடு. முருக கடவுளை வைத்து அரசியல் செய்வதை இந்துக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அப்படின்னு எச் ராஜா சொல்லியிருக்கார். அந்த சொல்லும் பொழுதுதான் அவர் என்ன சொல்லிருக்கார், தமிழக முதல்வர் ஸ்டாலின் அரசு பணத்தில் குடும்பத்துடன் அமெரிக்காவிற்கு சுற்றுலா சென்றுள்ளார். அவர் சமீபத்தில் துபாயில் முதலீட்டை ஈர்க்கின்றோம் என சென்றனர். ஆனால் தம்படி பைசா கூட வரவில்லை அப்படின்னு அப்பதான் அவர் சொல்லியிருக்கார் அந்த சமயத்தில். ஆனால் இதை வந்து நீங்க பாக்குறச்ச இது நடுவில் அப்புறம் நிறைய சொல்லிருக்கார் அவரு. எச் ராஜா பேசும்போது தமிழகத்தில் மொழிக் கொள்கை தொடர்பாக படிக்கின்ற மாணவர்கள் அவர்களின் பெற்றோர்கள் முடிவு செய்ய வேண்டும். கிராவல் மண் கொள்ளையடித்து வழக்கில் உள்ள ஊழல் இவங்க பேர் வழிகள்லாம் இதை பற்றி பேசுவதற்கு அவங்களுக்கு என்ன தகுதி இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிருக்காரு. 294 பொறியியல் கல்லூரி 980 ஆசிரியர்கள் ஆதார் அட்டையை போலியாக வடிவமைத்து கொடுத்தவர்களுக்கு பணி வழங்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிருக்காரு. தவிர என்ன சொல்லிருக்கார், இவங்களுக்கு முதுகெலும்பு இருந்தால் வேளச்சேரியில் இந்தியும் சமஸ்கிருதமும் சொல்லிக் கொடுக்கும் முதல்வர் ஸ்டாலின் மகள் நடத்தும் பள்ளியை இழுத்து மூட முடியுமா அப்படின்னு எச் ராஜா அந்த சந்திப்புல அவர் கூறியிருக்கார். பட் மெயினா பாத்தீங்கன்னா இந்த முதலீட்டு இதை பத்தி நீங்க சொல்லும் பொழுது என்ன பண்ணலாம், எல்லா கட்சியுமே என்ன கேட்கறாங்க அப்படின்னா, நீங்க போயிட்டு வரீங்க, ஓகே, என்ன பண்ணுங்க, ஒரு வெள்ளை அறிக்கையை சமர்ப்பிக்கணும். எந்தெந்த கண்ட்ரிக்கு போனீங்க, எவ்வளவு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை கையெழுத்து போட்டீங்க, எவ்வளவு லட்சம் கோடிக்கு கையெழுத்து போட்டிருக்கீங்க, இதனால எத்தனை மக்களுக்கு வேலை கிடைக்கும், எப்போ வெளிநாட்டுல ஒப்பந்தம் போட்டவங்களா வரப்போறாங்க, எப்போ ஆரம்பிக்க போறாங்க, இந்த ப்ராஜெக்ட் எவ்வளவு நாளைக்கு போகும், எவ்வளவு வருஷத்துல நீங்க ஒரு 3 லட்சம் கோடி கொண்டு வர போறேன், 4 லட்சம் கோடி கொண்டு வர போறேன்னு எல்லாருக்குமே தெரியும். நாளைக்கே 4 லட்சம் கோடி வராது. ஓவர் ஏ பீரியட் 3 வருஷம், 4 வருஷம், 5 வருஷம், இது என்ன அண்டர்ஸ்டாண்டிங், எந்த பீரியட்ல இந்த ப்ராஜெக்ட்லாம் முடியும், எவ்வளவு பீரியட்ல கொண்டு வரப்படும், எத்தனை பேருக்கு ஓவர் this period, 4 வருஷமா 5 வருஷமா, 1 லட்சம் பேரா, 5 லட்சம் பேரா, 50 லட்சம் பேரா, எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு ஒரு வெள்ளை அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு தான் அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாரும் இவங்களும் கேட்கறது.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
வணக்கம், நன்றி. நாரதா டிவி நேயர்களுக்கு என்னுடைய வணக்கம்.